இல்லடா பாப்பா வந்து நோண்டி குடிக்கிறது. என்ன நான் தானா? நான் தான் அடிப்பேன். நான் தான் அப்படியே இவனை பிடிச்சி போய். இது எத்தனை தெரியுமா? ஆறாவது அடிச்சு துவைச்சிருக்கணும்.
நீ ஏதாவது ஒண்ணு சொல்லாண்டா.
ஆமால.
போய் வாங்கிட்டு வா போ. நான் அடிக்கவே மாட்டேன்டா.
ஆ
அவனே ஃபர்ஸ்ட் அடிக்க மாட்டான். ஏய் சிந்துது.
ஏ ஏ நல்ல அடி சிந்துச்சே.
லேய் அமுக்குடா. அதான் அமுக்கு கூடாத பைத்தியம்.
அம்பத்தேன்.
ஏய் நீ சொல்லாடா, அமுக்கிக்கிட்டு இருக்கான்டா சவுண்ட.
ஏய் பாப்பா, நீ சொன்னது அமுக்கு ஆமா சொன்ன சொல்லாது.
லேய் ஜனா, நீ சீ போட்டிருக்கறானடா அமுக்கு சொன்ன.
ஆமா
இவ அம் இத அமுக்கிக்கிட்டு இருக்கான்டா.
ஏடா
இந்த வீடு மாதிரி இந்த இங்க வா சொல்றேன். இந்த இத அமுக்கிக்கிட்டு இருக்க அவன் வாட்டுக்கு தெரியாம அந்த சீ போட்டிருக்கடா அமுக்கணும்டா.
ஏய் அங்கே அவுக்கலாம், அங்கே அவுக்கலாம்.
எங்க வேணும் நமக்குடா. ஆனா அங்க அந்த அந்த கோட்டுல அந்த கோட்டுல அமுக்குடா. அந்த கோட்டுல அமுக்கு. அந்த
சீ போட்டுக்குள்ளே அவங்களா எல்லாம் போட்டாங்க. யாரு நீ? ஏ இப்படி சிந்தி விட்டுருக்க? அதை அப்படியே எடுத்து நீங்க சாப்பிடு. உனைத்தேன். நீ மாமாவா? அண்ணன். என்ன சித்தா? என்ன சித்தப்பா? சாப்பிட்டேன்.
ஏய் பாம்பு கணம்டா. நானும் என்ன அமுக்கணும் எல்லாத்தையும்.
நான் சொல்ல சாப்பிட்டியா? ஒரு தூக்கி விட்டுருக்காங்க.
ஜூம் பண்ணி போடுங்க.
அணையடா
அணைய அணைய
தம்பி ஆப்ரேட்டர் கொஞ்சம் லைட் அங்க திருப்புங்க.
லைட்டா.
ஆ
ஏய், தூக்கிட்டு போயிடாமடா, பிடிச்சுக்கடா.
ஏ ஆப்ரேட்டர் கொஞ்சம் திருப்புங்க.
பிடிச்சிக்காடா. இந்தா தாவம் தூக்கி போறாப்புல, பாத்துக்க. பாத்து பிடிச்சுக்குங்க, பிடிச்சுக்குமா.
ஆ நான் பிடிச்சிக்கேன்.
என்ன நாலு பேர் இருக்காங்க பாரு.
ஏய் இப்ப சொல்லிட்டு போயிருக்காரு, நான் எங்க நாலு பேத்துக்கு அறுபத்தாயிரம் அறுபத்தாயிரம்.
ஏமே, நீ தொட்டாண்டா, நீ தொட்டாண்டா அடிச்சிருங்க.
ஆண்டி ஆயிடா.
ரொம்ப எடுத்து உங்க ஓட்டு.
ஏய் ஒரு ஆளு எத்தனை எல்லாத்தையும் சேர்த்துக்கியேன் பாத்துக்க, நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அடி. அவங்க எத்தனை? மூணு நாலு இருக்காங்க.
அது வை, அதை வச்சுக்க.
ஆ,
ஏ காலம் தர்றா
நாலு இருக்காங்க.
காலம் பிடிடா.
சுப்புக்குரு விடாடா.
என்ன அப்ப அதுக்கு சொல்றேன், அந்த அந்த பிள்ளை அறுபத்தாயிரம் அறுபத்தாயிரம் விடுது.
சூடுவேன்.
அந்த பிள்ளையா?
ம்
ஆ
ஏய் ஆப்ரேட்டர் இங்க திருப்புங்க, நீங்க சாப்பிடுறத திருப்ப மாட்டியா?
ஆ வா.
இந்த வாரம் நான் வர வரைக்கும்
பால் சுப்புக்குரு தூக்கி போயிடுடா.
திருப்பு.
என்ன?
திருப்பிட்டேன்.
ஆ
இங்க வச்சு என்ன செய்ய?
பால் போட்டா அப்படி
போச்சு. அப்படியே அப்படியே சொல்லுவேன்.
அங்க வர
கரெக்டா இருக்கு.
ஏய் ஏ பாப்பா வரமாட்டாரு, நான் பேசிக்கிறேன்.
என்னடா இருக்கு?
எங்கிட்ட இது பண்ணுல.
சுப்புக்குரு இது தூக்கி போக மாட்டியா கோயில்ல வீட்டுக்கு? ஏல ஏ பாப்பா சுப்புக்குரு என்ன செய்யறாங்க பாரு.
ஆ
இதை கொண்டு போய் என்ன செய்வோமா?
ஆ?
ஆ விடுங்கன்னு வச்சுக்க.
எதை அந்த ஏய் இல்லையா அந்த போன சொல்றானா அந்த பிள்ளை சொல்றானா?
ஆறு வராங்க செய்யறாங்க பாக்கணும்ல. போனே சொல்றேன்.
அப்படி சொல்லு.
போச்சே போச்சே.
பொங்கல் ஒன்றா வாங்கிக்கங்க, பொது பொங்கல் வாங்கிக்கங்க. சேர்த்து விட்டு போய்
ஐயா நீங்க சாப்பிடுங்க.
எதுக்கு?
என்ன செஞ்ச?
பாப்பா இப்ப திருப்பிச்சு.